நியாயம் காட்டலைன்னா அவர் தன்னுடைய குணாதிசயத்துக்கு விரோதமாகவே நடந்து கொள்கிறார். ஆகவே கர்த்தர் நியாயம் உள்ளவர் என்கிறது is inflexible, அது மாறாதது. அதை கொஞ்சம் கூட அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. அதை கொஞ்சம் கூட கொஞ்ச நேரம் அதை மறந்துடுங்க, நியாயத்தை கொஞ்சம் அன்பு காட்டு அப்படி சொல்ல முடியாது. நியாயமும் காட்டணும், அன்பும் காட்டணும்.
காட்டும் வழிகளில் செயல்களில் முற்றும் சிறந்த தேவரீ. மகிமை என்றென்றும் உமக்கே. மறுபடியும் எல்லாம் காட்டும் வழிகளில் அற்புதமான ஆற்றும் செயல்களில் முற்றும் சிறந்த தேவரீ. மீட்க வல்லவர், மீட்டெம்மை காக்க வல்லவர், மகிமை என்றென்றும் உமக்கே. இன்னும் ஒரு முறை பாடுவோம். காட்டும் வழிகளில், காட்டும் வழிகளில் அற்புதமான ஆண்டவர், ஆற்றும் செயல்களில் முற்றும் சிறந்த தேவரீ. மீட்க வல்லவர், மீட்டெம்மை காக்க வல்லவர், மகிமை என்றென்றும் உமக்கே. ஏராளமானவர், தாராளமானவர், நீரென் எல் ஷாடாய், நிறைவாக்கும் தேவன், போதுமானவர், சர்வ வல்ல தேவரீ.
ஏராளமானவர், தாராளமானவர், நீரே எல் ஷடாய், நிறைவாக்கும் தேவன்.
கர்த்தருடைய கிருபை அங்கே வந்து இறங்கிடுச்சு. இவனுக்கு ஒரே கோபம். இவன் போட்டிருந்த குடிசைக்கு மேலே செடி வந்தது, ஓவர் நைட்டு வந்து நிழல் கொடுத்தது, அடுத்த நாளே போயிடுச்சு. இவன் கோபப்படுறான், எரிச்சல் உண்டாகுது. என்ன எரிச்சல்னா, வெறும் இந்த செடி போனதுனால இல்லை, அங்கே இவன் பொழைச்சிக்கிட்டானே, அழிஞ்சு போ நம்மளை தொந்தரவு கொடுத்துட்டு இருந்த சந்ததியார் பொழைக்கிறாங்களேன்னு சொல்லி கோபம். கர்த்தர் சொல்றாரு, ஒரு நாளில் வந்துட்டு அடுத்த நாளே பட்டு போன இந்த செடிக்கு நீ இவ்வளோ அழுகுற, இவ்வளவு கம்ப்ளைண்ட் பண்ற, இது போனதுக்கு இவ்வளோ மனஸ்தாபப்படுற. இந்த ஜனம் நான் உண்டாக்குன ஜனம், மனு வர்க்கம், இவர்கள் கெட்டு போய் சீரழிஞ்சு போய் அக்கிரமம் பண்ணி இப்படி நாசமாக போயிருக்கிறார்கள். இவர்களை குறித்து நான் மனஸ்தாபப்பட வேணாமா? செடியை காட்டிலும் இவர்கள் எவ்வளோ மேலானவர்கள்னு சொல்லி அன்பை குறித்து போதிக்கிறார் ஆண்டவர். சரி, ஆனால் அந்த சந்ததியார் மனம் திரும்புறாங்க இல்லையா, அந்த சந்ததி மட்டும்தான் மனம் திரும்பிச்சு. மறுபடியும் அடுத்த சந்ததியோ அதுக்கு அடுத்த சந்ததியோ தங்களுடைய முன்னோர்களுடைய பழைய வழிகளுக்கு திரும்பி விட்டார்கள். கவனிக்கணும், இப்பதான் கதை தொடர்றோம். திரும்ப அந்த வழிக்கு திரும்பிட்டாங்க. ஒரு சந்ததி தப்பிச்சுது. கர்த்தர் தண்டனையை வச்சிருந்தார் அவங்களுக்கு. கர்த்தர் கோபமா இருந்தாரு, இவங்க பண்ற அக்கிரமம் தாங்காம இருந்த ஒரு ரெண்டுல ஒண்ணு பாத்திரணும்னு இருந்தாரு. ஆனா மனம் திரும்பின உடனே அவரை மன்னித்து அந்த தேசத்துக்கு சேமத்தை கொடுத்தார் பாருங்க. அந்த தேசம் பெருசா வளர்ந்து பெரிய உலகத்திலே மிகப்பெரிய ஒரு அசிரிய சாம்ராஜ்யம் என்கிறது பெரிய அளவுல வளர்ந்து உலகத்தில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு சாம்ராஜ்யமா இருந்தது. அதனுடைய தலைநகரமாக நினிவே பட்டணம் விளங்கிச்சான். 100 வருஷம் பொறுத்து பார்த்தீங்கன்னா பழைய குருடி கதவை தரடின்ற மாதிரி திருப்பி அதே நிலைமை நினிவே பட்டணத்தில் திரும்பவும் அதே மாதிரி ஆயிட்டாங்க பாருங்க ஜனங்க. எப்படியோ அந்த ஒரு சந்ததியோட எல்லாம் மறைஞ்சு போயிடுச்சு. போயிட்டு 100 வருஷத்துக்கு பிறகு இன்னொரு தீர்க்கதரிசியை கர்த்தர் எழுப்புகிறார். யோனாவை எப்படி நினிவேயை குறித்து தீர்க்கதரிசனம் சொல்லும்படியாக அனுப்பினாரோ அதே போல இன்னொரு தீர்க்கதரிசியை அனுப்புகிறார். வெறும் இந்த நினிவே பட்டணத்துக்காகவே. அவனுடைய தீர்க்க தரிசனம் இங்கே இருக்கிறது வெறும் 3 அதிகாரம் தான். நாகும் என்கிற புஸ்தகம். நாகும் என்கிற ஒரு தீர்க்கதரிசியை கர்த்தர் எழுப்புறார். எதுக்காக? யோனாவை போல இந்த நினிவே பட்டணத்தை பற்றி தீர்க்க தரிசனம் சொல்றதுக்கே. 100 வருஷத்துக்கு பிறகு கதை சேம், அதே மாதிரி அக்கிரமம், அதே மாதிரி அநியாயம்.
100 வருஷத்துக்கு முன்னால் அவ்வளோ பெரிய நன்மையை அனுபவித்தாங்க, அவ்வளோ பெரிய ஒரு பாவம் மன்னிப்பாங்க உண்டாச்சு, அவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் உண்டாச்சு. இவங்க மனம் திரும்புறதுனாலே அந்த தேசம் வந்து பெரிய அளவில் வளர்ந்து பெருகி அவர்கள் செழிப்படைந்தார்கள். ஆனால் யோனாவின் மூலமாக நடந்த காரியங்கள் அசிரிய சரித்திரத்தில் எங்கேயுமே எழுதப்படவே இல்லை. வெறும் நம்ம bible எழுதியிருக்கு, இஸ்ரேல் மக்களுக்கு அது பெருசாக இருந்தது எழுதியிருக்காங்க. அந்த அசிரியா ஊர் மக்கள், நாட்டு மக்கள், அல்லது சாம்ராஜ்யத்தின் மக்கள் தங்களுடைய சரித்திரத்தில் அதை பற்றி ஒன்றுமே எழுதலை. என்ன சொல்கிறாங்க, அந்த ஒரு சந்ததியோட அந்த யோனா பண்ண இம்பேக்ட் முடிஞ்சு போச்சு. அவனால் உண்டான தாக்கம் அந்த ஒரு சந்ததியோடு முடிந்து மறக்கப்பட்டு போய்விட்டது. யோனாவின் தேவனையும் மக்கள் மறந்து போனார்கள், நடந்த காரியங்களையும் மறந்து போயிட்டாங்க. கர்த்தருடைய இரக்கத்தையும் மன உருக்கத்தையும் நீடிய சாந்தத்தையும் எல்லாத்தையும் ஜனங்கள் மறந்து போயிட்டார்கள். ஆகவே அதுக்கப்புறம் அந்த சந்ததிக்கு அப்புறம் அவர்கள் வளர்ந்து பெருகும் போது மறுபடியும் இந்த பழைய யுத்தம் பண்ணுகிறது, வெட்டுறது, குத்துறது, இப்படி குவிக்கிறது, தலைகளை குவிச்சு போடுறது, அக்கிரமம் பண்ணுறது, இப்படிப்பட்ட வேலைகளில் அவருடைய முன்னோர்களை போலவே இறங்கினார்கள். இப்போ நாகூம் புஸ்தகத்தை திருப்புங்க. அங்கே போனீங்கன்னா சில வசனங்களை வாசிக்க போகிறேன். 2ஆம் வசனத்திலேருந்து 13ஆம் வசனம் வரைக்கும் பார்க்க போகிறோம் குயிக்காக. இந்த வசனங்களில் பார்த்தீங்கன்னா யோனா எப்படி சொன்னான் தேவனை பற்றி? அவர் இரக்கம், மன உருக்கம், நீடிய சாந்தம், மிகுந்த கிருபை, அப்புறம் தீங்கு கிருபை உள்ளவர், அப்புறம் தீங்குக்கு மனஸ்தாபம். கர்த்தர் யாருன்னு கேட்டால் அவன் அப்படி சொல்றான். அதான் அவன் கொடுக்குற பிக்சர். ஒட்டுமொத்தத்தில் என்ன சொல்றான்? அவர் அன்பாகவே இருக்கிறார்னு. இப்போ இவரை கேட்டீங்கன்னா நாகும் இவரும் நினிவே குறித்து தீர்க்கதரிசனம் சொல்றாரு. பிக்சரை இன்னும் கொஞ்சம் முழுமையாக்குகிறார், இன்னும் கொஞ்சம் நல்லா சொல்றாரு பாருங்க. இவர் சொல்றாரு, அவர் நியாயம் உள்ளவர். கர்த்தர் எப்படி? எத்தனை பேருக்கு பிடிக்குது அது? நியாயமுள்ள கர்த்தர் வேணுமா? நியாயம்லாம் விடுங்க, வெறும் அன்பா இருந்தா போதுங்க. இல்லையே, நியாயமா இருந்தா தானே முடியும். நியாயம் உள்ளவர். ரெண்டாவது அவர் வல்லமை உள்ளவர். மூணாவது அவர் அன்புள்ளவர். நான்காவது அவர் நீதி உள்ளவர். நியாயம், வல்லமை, அன்பு, நீதி, இந்த 4 குணங்களையும் கேரக்டரிஸ்டிக்ஸையும் இவன் ஹைலைட் பண்றான் பாருங்க கர்த்தரை பற்றி. அதாவது என்ன சொல்ல வர்றாங்க, தேவன் அன்பானவர்னா அவர் நியாயம்லாம் பார்க்கறது இல்லை, வெறும் அன்பை மட்டும் தான் பார்க்கறாரு, நீதி நியாயத்தெல்லாம் பார்க்கறது இல்லை அப்படின்னு கிடையாது. தேவன் அன்புள்ளவர்னு சொன்னா நடக்கிற அக்கிரமத்தை குறித்து ஒன்றும் செய்ய முடியாத கையாலாகாதவர் கிடையாது அவர். அவர் வல்லமை உள்ளவர். அவர் இருக்கீங்களா? அன்பானவர்னா அவர் அன்பா இருக்கிறதுனால பாவத்தை குறித்து ஒண்ணுமே பண்றது இல்லை, அக்கிரமத்தை குறித்து ஒண்ணுமே பண்றது இல்லை, ஒன்றும் செய்ய முடியாதவர், கையால் ஆகாதவர் அப்படின்னு கிடையாது. இல்ல இல்ல, அவர் நிறைய வல்லமை உள்ளவருங்கிறான். தேவன் அன்பா இருக்கிறாருன்னு சொன்னா அவர் நியாயத்தை பற்றிலாம் கவலை கிடையாது, கொலைகளை பண்ணாலும் பரவாயில்ல போன்னு விட்டுறாரு. என்ன அக்கிரமம் பண்ணாலும் பரவாயில்ல போன்னு விட்டுறாரு. ஏன்னா அவர் அன்பானவர். ரொம்ப வசதியாக போச்சு, எல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பான். கிடையாதுன்றார். இல்லை இல்லை இல்லை, அவர் நியாயம் உள்ளவர், அவர் நியாயம் உள்ளவர், வல்லமை உள்ளவர். அவர் நினைச்சா அக்கிரமத்தை தடுத்து நிறுத்த முடியும், அக்கிரமக்காரனை சரி கட்ட முடியும். மூணாவது அவர் அன்புள்ளவர். நான்காவது அவர் நீதி உள்ளவர். அவர் சரியானதை செய்கிறவர். அவர் எப்போதுமே சரியானதை செய்கிறவர். இந்த நாலும் ஒரே நேரத்தில் கர்த்தரை குறித்து உண்மை. சிலர் அன்புன்னு எடுத்துக்கிட்டு மீதியெல்லாம் விட்டுறாங்க பாருங்க. மீதியெல்லாம் விட முடியாது. மீதியெல்லாம் விட்டுட்டா அவருடைய அன்புக்கே அர்த்தம் இல்லாமல் போய்விடும். ஒரு ஆள் நியாயமே செய்யறது இல்லைன்னா அந்த என்ன அன்புங்க அது? நியாயமே செய்யாத ஆளு எப்படி அன்பாக இருக்க முடியும்? அன்பாகவே இருக்கிறார் அப்படின்னு இருக்குது. அவர் நியாயமாவே இல்லைன்னா அப்புறம் அன்பாகவே இருக்கிறார்னு எப்படி நியாயம்? எந்த நீதி நியாயமும் கிடையாது அவர்கிட்ட. அப்படின்னா எப்படி அன்பாகவே இருக்க முடியும்? அவர்கிட்ட எந்த பவரும் இல்லை, வல்லமை உள்ள ஒரு காரியத்தை செய்யறதுக்கு கையால் ஆகாதவராக இருக்கிறாருன்னா எப்படி அவர் அன்பாகவே இருந்து நமக்கு என்ன பிரயோஜனம்? ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது. அப்ப அன்பாகவே இருக்கிறார்னு சொல்லும்போது அவர் நியாயமுள்ளவர், வல்லமை உள்ளவர், அன்பானவர், நீதியும் உள்ளவர். இந்த நாளையும் ஒரே நேரத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி இப்படிதான் போதிக்கிறார். முதல்ல இது ஒன்று ஒன்றா பார்ப்போம். நியாயம் உள்ளவர் வாசிக்கிறோம் பாருங்க, ரெண்டாம் வசனம். இந்த வசனம் எல்லாம் பாருங்க, இப்படிப்பட்ட வசனம் நிறைய வாசிப்பீங்க. வாசிக்கும் போது ஒரு மாதிரி அப்செட் ஆகும். என்ன கர்த்தரை பற்றி இப்படி சொல்லியிருக்கோம், ஐயோ ரொம்ப மோசமானவராக இருப்பார் போல இருக்கு அப்படின்னு. அதுக்கு தான் அதை வாசித்து வளர்க்குறேன். ஏன்னா வாசிக்கும் போது குழப்பமாகும் இல்லைன்னா காண்பிக்கிறவங்களுக்கு கர்த்தர் நல்லவர் என்கிறது. நாகூம் 1:2, கர்த்தர் எரிச்சல் உள்ளவரும் நீதியை சரிகட்டுகிறவருமான தேவன். கர்த்தர் நீதியை சரிகட்டுகிறவர், உக்கிர கோபம் உள்ளவர். கர்த்தர் தம்முடைய சத்துருக்களுக்கு பிரதிபலன் அளிக்கிறவர். அவர் தம்முடைய பகைஞருக்காக கோபத்தை வைத்து வைக்கிறவர். கர்த்தர் நீடிய சாந்தமும் மிகுந்த வல்லமை உள்ளவர். அவர்களை ஆக்கினை இல்லாமல் தப்புவிக்க மாட்டார். கர்த்தருடைய வழி சுழல் காற்றிலும் பெருங்காற்றிலும் இருக்கிறது, மேகங்கள் அவருடைய பாதாள தூளாய் இருக்கிறது. பாருங்க, நாலும் வருது இங்க. நியாயம், வல்லமை, அன்பு, நீதி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு சொல்றாரு. இன்னும் வாசிக்கிற போனீங்கன்னா, முழு புஸ்தகத்தையும் வாசிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லா அதை ஹைலைட் பண்றாரு. சரி, நியாயம் உள்ளவர்னு சொல்லியிருக்குது. எந்த விதத்தில் அவர் நியாயம் உள்ளவர்? God is a righteous judge. பாருங்க, அவர் நியாயத்தை செய்ய தவறினால் தேவன் அவருடைய சுவாபத்துக்கு எதிராகவே நடந்து கொள்கிறார்னு அர்த்தமாயிடுது. கர்த்தர் நல்லவராய் இருந்தால், அவர் அன்புள்ளவராய் இருந்தால், அவர் நியாயமுள்ளவராயும் இருக்கிறார். ஆகவே எங்கேயாவது அவர் நியாயத்தை செய்ய தவறினால் அவர் தேவனாய் இருக்க தவறிவிட்டார், அவருடைய சுவாபத்துக்கு எதிராகவே நடந்து கொள்கிறார் என்று அர்த்தமாகி விடுகிறது. இந்த ஜஸ்டிஸ், நியாயம் என்கிற வார்த்தை ஒரு சட்டபூர்வமான ஒரு வார்த்தை இல்லையா? அது என்ன பாருங்க, ஒரு கோர்ட்டில் இருக்க நியாயாதிபதி என்ன சொல்கிறாங்க? அவர் நியாயாதிபதி, நீதிபதி அப்படின்னு சொல்கிறோம். அவர் அழைக்கும் போது இங்கிலீஷில் எப்படி சொல்கிறாங்க? ஜஸ்டிஸ் சோன்னு தான் சொல்கிறாங்க இல்லையா? அவர் பேர் என்ன? நியாயம். அவருக்கு பேரை டைட்டில் என்னன்னு கொடுத்தாங்க, ஜஸ்டிஸ் தான் என்ன? நியாயம். அவரை எப்படி கூப்பிட்றாங்க கொஞ்சம் யோசித்து பார்த்துருக்கீங்களா? அதை ஏன் ஜஸ்டிஸ் சோன்னு சொல்கிறாங்க? அவர் பேரே நியாயம். நம்முடைய கர்த்தருடைய பேரே நியாயம். அவர் ஜஸ்டிஸ். அவர் நீதி உள்ளவர், நியாயம் உள்ளவர். அந்த குணம் அவர்கிட்ட அப்படியே இருக்கு பாருங்க, அதை மாற்றவே முடியாது. அவர் தன்னுடைய ஸ்டாண்டர்டை குறைச்சிக்கவே முடியாது, அட்ஜஸ்ட் பண்ணவே முடியாது. சரி, நான் அன்பா இருக்கிறேன், அதனால நியாயம்லாம் பார்க்கல, நான் விட்டுறேன் போ அப்படின்னு சொல்றது அன்பு கிடையாது. ஏன்னா நியாயம் காட்டலைன்னா அவர் தன்னுடைய குணாதிசயத்துக்கு விரோதமாகவே நடந்து கொள்கிறார். ஆகவே கர்த்தர் நியாயம் உள்ளவர் என்கிறது is inflexible, அது மாறாதது. அதை கொஞ்சம் கூட அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. அதை கொஞ்சம் கூட கொஞ்ச நேரம் அதை மறந்துடுங்க, நியாயத்தை கொஞ்சம் அன்பு காட்டு அப்படி சொல்ல முடியாது. நியாயமும் காட்டணும், அன்பும் காட்டணும். நான் சொல்லியிருக்கேன் பல முறை, சிலுவை நியாயத்தையும் அன்பையும் ஒன்றாக பார்க்குறாங்க. ஏன் இயேசு மரித்தார்? நம்முடைய பாவங்களுக்கான தண்டனை அது. அவர் மேலே சுமத்தி அதுக்கான தண்டனை அது. ஏன்? நியாயம். அதான் நியாயம். நம்முடைய பாவத்தை பார்த்து பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லல கர்த்தர். தன்னுடைய குமாரனையே அனுப்பி நம்ம தண்டிக்கிறதுக்கு பதிலா அவரை தண்டிச்சு, அவர் மேல அந்த பாவங்களை வச்சு அவரை தண்டிச்சு, அவரை சாபமாக்கி பாவமாக்கி நம்மை நீதி உள்ளவர்களாக அவர் நிரப்பி இருக்கிறார். அப்போ அங்கே நியாயத்தை பார்க்குறோம், அங்கே அன்பையும் பார்க்குறோம். நியாயத்தை எங்கே பார்க்குறோம்? அவரை கொன்றார். ஏன்? நம்முடைய பாவங்கள் நிமித்தமாக தான் நியாயம். அன்பு எங்கே இருக்குது? நம்மை மீட்டு கொண்டார் கல்வாரி சிலுவையின் மூலமாக தான் அன்பு. அப்போ நியாயமுள்ளவர் அவர். நியாயமும் அன்பும் ஒன்றா போகிறது. எப்படி கோபமும் அன்பும் எப்படி ஒன்றா போகுமோ, ஒரு தகப்பனுக்குள்ள எப்படி அன்பு நிமித்தமாகவே கோபம் இருக்குதோ, அதுபோல நியாயமும் அன்பும் கூட ஒன்றா போகக்கூடியது தான். தேவன் இந்த உலகத்தை சிருஷ்டித்தவராக இருக்கிற அப்படின்னால இந்த உலகத்தில் நியாயம் செய்ய அவருக்கு ஒரு கடமை இருக்கிறது. அது அவருடைய பொறுப்பாக இருக்கிறது. அவர் தான் சட்டம் போடுறாரு, ஏன்னா அவர் தான் உண்டாக்குனாரு. அவர் தான் அந்த நீதி நியாயங்களெல்லாம் வகையறுக்கிறார், செட் பண்றாரு.
அதன்படி எல்லாம் இயங்க வேண்டும். அதன்படி இயங்கலைன்னா எல்லாமே கெட்டு போயிடும். அதை படி இயங்கலைன்னா அதை கண்டம் பண்ற அதிகாரமும் அவருக்கு உண்டு. அதன்படி இயங்கலைன்னா, அதன்படி ஒன்று வேலை செய்யலைன்னா அதை கண்டம் பண்ணுற அதிகாரமும் அவருக்கு உண்டு. அப்போ அவருக்கு ஒரு கிரியேட்டர்ன்ற விதத்தில், சிருஷ்டிகர்ன்ற விதத்தில் அவருக்கு சில பிரத்யேகமான காரியங்கள், அவருக்கு பொறுப்புகள் இருக்கிறது. அது என்னன்னா, அவர் தான் ரூல் போடுறவர். காரை உண்டாக்குறான் பாருங்க, உண்டாக்குறவன் அவன் தான் சொல்கிறான் எப்படி இந்த காரு பெட்ரோல் போடணுமா, டீசல் போடணுமா, என்ன மாதிரி ஆயில் போடணும், எவ்வளோ ஏர் போடணும், இது என்ன ஸ்பீடில் ஓட்டலாம், எல்லாத்தையும் வகையாக இருக்கிறவன் தான், உண்டாக்குனவன் தான். நம்ம சொல்லி நம்ம கார் வாங்குறவன் தான், நம்ம யூஸ் பண்ணுறவன் தான். நம்ம வந்து சொல்ல முடியாது, இல்லை இல்லை நான் 200லையும் போவேன் 300லையும் போவேன், போகாது அது இல்லையா? நான் பெட்ரோலும் போடுவேன் மண்ணெண்ணையும் போடுவேன், ஏன் இஷ்டம், போட்டு பாருங்க என்ன ஆகுதுன்னு. போகிற கார் நின்று போயிடும், நீ என்ன போட முடியாது. அவர் உண்டாக்குனவன் தான் ரூல் போட முடியும். நம்ம என்ன பண்ணுறோம், காரை வாங்கிட்டு என்னப்பா போடணும், எவ்வளோ போடணும், எப்படி போடணும், எப்படி வச்சுக்கணும்னு அவன்கிட்ட கேட்டு, அதுக்கு தான் புக்கை கூடயே தர்றான் இல்லையா? புக்கை கூடயே தர்றான். மேனுஃபேக்சரர்ஸ் மேனுவல், இது கூட ஒரு மேனுஃபேக்சரர்ஸ் மேனுவல் தான். நம்ம உண்டாக்குனவர் புக்கோடு கொடுத்துருக்கிறாரு, பார்த்துக்கோ, கரெக்டாக படிச்சுக்கோ, என்னென்ன போடணும் கரெக்டாக போடு, எந்த ஆயில் போடணும், எந்த ஏர் வைக்கணும், எப்படி வைக்கணும், எப்போ சர்வீஸுக்கு கொண்டாடணும். ஹலோ, இப்போ சர்வீஸுக்கு தானே வந்திருக்கீங்க, எல்லாம் கரெக்டாக இந்த புக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நிறைய பேர் புக்கே வாசிக்கிறது இல்லை. காரில் பாருங்கள், கார் வாங்கியிருக்கவங்களாம் இவ்வளோ கார் நிற்கிது. நான் சொல்கிறேன், 99% பேர் அந்த புக்கை வாசிக்கவே இல்லை. நீங்கள் அந்த புக்கு வச்சது வச்சபடியே இருக்குது. அதுவும் நாகும் புஸ்தகம் மாதிரி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா க்ளீனாக இருக்கும், க்ளீனாக இருக்கும். எந்த ஒரு தூசி ஈசி உங்கள் கைரேகை அங்கே மட்டும் அந்த புக்கில் மட்டும் கிடைக்காது. கார் முழுக்க இருக்கும், ஆனால் அதில் மட்டும் இருக்காது. ஏன்னா உங்களுக்கு என்ன, எங்கள் தாத்தா காலத்துலேருந்து காரை நான் பார்த்துருக்கேன், என்ன பெரிய ராக்கெட் சயின்ஸா இதை போய் படிச்சிட்டு இருப்பானே, டைம் வேஸ்ட்டு அப்படின்னு உள்ளே வச்சிருக்கிறோம். உள்ளே வச்சதுனாலே பிரச்சனையாகும். படிக்கணும் எடுத்து, படிக்காமல் ஏதாவது நம்மளே போட்டு நோண்டிகிட்டு இருக்கக்கூடாது. இருக்க நல்ல காரு கெட்டு போயிடும். இருக்கீங்களா? உற்பத்தியாளனை மதிக்கணும். யார் அதை உண்டாக்குறானோ அவனை மதிக்கிறோம். அவன் தான் என்ன சொல்றான், ஆத்தரைஸ் டீலர்ட்ட கொண்டு போன்றான். சும்மா கண்டவன்ட்ட கொண்டு ரோட் சைடில் மெக்கானிக்கல் கொண்டு போகாதன்றான். அங்கங்க நிறுத்தாத. உன் அம்பாசிடர் காரை எங்கள் சைக்கிள் கடையில் கூட நின்று பண்ணிடலாம். 2 ஸ்பேனர் இருந்தால் போதும், நம்மளே பார்த்துடலாம். அதை நான்லாம் ரிப்பேர் பண்ணுவேன் அம்பாசிடர் கார்லாம். இப்போ பண்ண முடியாது பாருங்க. இப்போ இது கார் திறக்கிறதுக்கே தெரியாது எனக்கு, திறந்ததே கிடையாது. திறக்காதன்றான். எதுக்கு திறக்கிற?
திறக்கிறதே உன் வேலை இல்லைன்றான். நான் கேட்டேன், டூல் இவ்வளோ கார் வாங்கியிருக்கேனப்பா, டூல் பாக்ஸ் இல்லையே அப்படின்னு. எதுக்கு டூல் பாக்ஸ்? நான் பாருங்க, அப்போ தான் எனக்கு அறிவு வந்தது, நம்ம எந்த காலத்தில் வாழ்கிறோம். டூல் பாக்ஸ் எதுக்கு? டூல் பாக்ஸ் தேவையில்லை. ஏன் சார் தேவையில்லை? இவ்வளோ கார் இத்தனை லட்சம் கொடுத்து வாங்கினா டூல் பாக்ஸ் தர மாட்டீங்களான்னு. தேவை இருந்தால் தானே சார் உங்களுக்கு தருவோம். வெறும் இது மட்டும் தந்திருக்கோம், வீல் ஸ்பேனர் மட்டும். டூல் பாக்ஸ் ஏன் தேவையில்லைன்னா திறக்கவே வேண்டியதில்லை. 8 வருஷமாக எங்கள் பிராண்டு எந்த ரோட்லையும் நின்னது கிடையாது என்ஜின் வேலை செய்யாமல். அப்புறம் எதுக்கு நீங்கள் திறக்க போகிறீங்க? இது வரைக்கும் எனக்கு திறக்க கூட தெரியாது, திறந்தது கூட கிடையாது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், அவன் சொல்கிறத கவனிக்கணும். ஏன்னா உற்பத்தியாளன் அவன் என்ன சொல்கிறானோ அதை ஃபாலோ பண்ணணும். கர்த்தர் சொல்கிறத கவனிக்கணும் பாருங்க. அப்போ கர்த்தர் அவர் சில ரூல்ஸை செட் பண்ணியிருக்காரு. சில சொல்கிறாங்க, நான் வாழ்க்கைக்கு நான் ரூல் போட்டுக்கிறேன், அவர் என்ன ரூல் போடுறது? போச்சு போங்க, ஓடுற காரு மொக்கார் பண்ண ஆரம்பிச்சிடும், வாழ்க்கை ஒரே பிரச்சனை ஆகிடும் பாருங்க. போக போக எல்லாம் கெட்டு தான் போகும். உங்க ரூல் படி நீங்க வாழ்ந்து பாருங்க. நானே சட்டம் போட்டுக்குவனாக்கும், நான் நினைச்சதை செய்வனாக்கும், என் மனம்போக்கில் நடப்பனாக்கும்னு பார்த்தீங்கன்னா அந்த வாழ்க்கை உருப்படுறது ரொம்ப கஷ்டம். பெஸ்ட் வாழ்க்கை எப்போ உண்டாகும்? நம்முடைய வாழ்க்கை எப்படி சிறக்க முடியும், வெற்றி பெற முடியும், எப்போ நம்ம வெற்றிகரமாக வாழ முடியும்? இது நம்மளை உண்டாக்குன கடவுள் எப்படி நம்மளை உண்டாக்கி இருக்காரு, எப்படி நம்மளை இருக்க சொல்றாரு, என்ன ரூல் போட்டிருக்காரு, எதன்படி நம்ம வாழணும், என்ன பிரின்சிபல்ஸை வகையறுத்து வைத்திருக்கிறார், என்ன விதமான கோட்பாடுகள் மனித வாழ்க்கைக்கு என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு கவனிச்சு அதன்படி போனீங்கன்னா ரொம்ப நாள் வரும். சில காருங்கெல்லாம் 10-15 வருஷம் வண்டி வர வேண்டிய காருங்க 10 மாதம் கூட சிலர் கையில் வர மாட்டேங்குது. ஹலோ, இருக்கீங்களா? ஒருத்தர் எனக்கு தெரியும், ஆயிலே மாற்றாம ஓட்டி காருக்கு கண்டமாயிடுச்சு. சுத்தமாக ஆயில் வேற குறைஞ்சி ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் ஓட்டிக்கிட்டே இருக்கிறாரு, இன்ஜின் சீஸ் ஆகி நிற்கிற வரைக்கும். ஏன்னா என் இஷ்டப்படி நான் ஓட்டுவேன், எனக்கு யாரும் சொல்லாத. மனைவி ஏதாவது சொன்ன பேசாம இரு நீ, தெரியும் எனக்கு. கர்த்தர் சொல்றியாதையும் கவனிக்கணும். கர்த்தர் உண்டாக்குனவர், ஆகவே சில காரியங்களை அவர் வச்சிருக்கிறார். அதன்படி நம்ம செய்யாத போது அப்பதான் சொல்லியிருக்குது, எரிச்சல் உள்ளவராய் அவர் இருக்கிறார். எரிச்சல் உள்ளவராக இருக்கணும்னு என்னங்க கடவுள் இப்படி இருக்கிறாரு? மனுஷனுக்கு தான் எரிச்சல் உண்டாகுது, கடவுளுக்கு உண்டாகலாமா? எரிச்சல்னாலே நம்ம தப்பு தான் நினச்சிக்கிறோம். எங்கே வேலை செய்கிறீங்களா நீங்கள்? அங்கே ரூல் வச்சுருக்காங்களா? 9 மணி வரைக்கும் ரூல் வரணும்னு ரூல் சொல்லுது, அவங்கள்ட்ட போய் முதல்ல சொல்லுங்க ரூல் போடாதீங்கன்னு. ஹலோ, லஞ்ச் பிரேக்கு 45 நிமிஷம் தான் ரூல் சொல்லுதே, அவங்கள்ட்ட போய் சொல்லுங்க ரூல் போடாதீங்கன்னு. ஹலோ, சம்பளம் கொடுக்குறவங்க கண்டிப்பாக ரூல் போடுவாங்க. இந்த பூமியில் உங்களை உண்டாக்கி இங்கே வச்சவர் கண்டிப்பாக ரூல் போடுவார்.
கண்டிப்பா ரூல் போடுவார். சில நியாயங்களை வகையறுத்து வச்சிருக்கிறார். இப்படிதான் இப்படிதான் நடந்துக்கணும், இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறாரு. ஏன்? நம்முடைய நன்மைக்காக, நம்முடைய நல்வாழ்வுக்காக, நம்ம நல்லா இருக்கணுன்றதுக்காக அப்படி பண்றாரு.
கர்த்தர் நல்லவர், ருசித்து பாருங்கள். யுத்தத்தில் வல்லவர், யோசித்து பாருங்கள். கர்த்தர் பெரியவர், துதித்து பாடுங்கள். அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் பெரியவர். அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் பெரியவர். கர்த்தர் நல்லவர், ருசித்து பாருங்கள். யுத்தத்தில் வல்லவர், யோசித்து பாருங்கள். கர்த்தர் பெரியவர், துதித்து பாடுங்கள். அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் பெரியவர். அவர் நல்லவர். உன்னதமானவர், மறைவில் இருப்பவன், சர்வ வல்லவர், நிழலில் தங்குவான். உன்னதமானவர், மறைவில் இருப்பவன், சர்வ வல்லவர், நிழலில் தங்குவான். அவர் சிறகுகளால் உன்னை மூடுவார், செட்டையில் அடைக்கலம் புகுவாய். அவர் சிறகுகளால் உன்னை மூடுவார், செட்டையில் அடைக்கலம் புகுவாய். கர்த்தர் நல்லவர், ருசித்து பாருங்கள். யுத்தத்தில் வல்லவர், யோசித்து பாருங்கள். கர்த்தர் பெரியவர், துதித்து பாடுங்கள். அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் பெரியவர். அவர் நல்லவர், அவர் வல்லவர்.